எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி அஞ்சாறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இதில் ப்ளைன் தோசையும் இந்த மாதிரி பொடி தோசையுமே ரெடி பண்ணிக்குவோம். ஊற வச்சதை நான் மிக்சி ஜாரில் ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிக அளவில் மில்லட் ரெசிபி மில்லட் மாவு எதுவுமே அதிக அளவில் நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்காதீங்க, சீக்கிரமாகவே புளிச்சிரும். ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையானதை மட்டும் அரைச்சிக்கோங்க. நான் இதை அரைச்சிட்டு மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துட்டேன். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு நல்லா பொங்கி வந்ததும் நம்ம தோசையை ரெடி பண்ணிக்குவோம். இந்த கம்பில் அதிக அளவில் கால்சியமும் இரும்பு சத்தும் இருக்குது. இதை நம்ம அடிக்கடி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே செய்து கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இந்தளவு மாவு பொங்கினதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நான் தோசைக்கல் வச்சுட்டேன். தோசையை ஊற்றிட்டு நம்ம மேலே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த பொடி தோசைக்கு பொடியும் நல்லெண்ணெயும் ஒரு பவுலில் கலந்துட்டு கூட நம்ம இந்த தோசை மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.